இந்தாப்புல இந்த பொடுகு மருந்து தலையில தேய்ச்சி விடான்.
ஏன் உனக்கு கை இல்ல நீயே தேய்ச்சிக்கிறது?
இல்ல அரைக்கி தேய்ச்சா தான் நல்லதுன்னாங்க.
ஆமா, ரேஷன்ல என்ன இருக்கு?
ஒரே கூட்டமா இருக்கு.
டேய், என்ன போடுறாங்கடா?
சண்டை போடுறாங்க டீச்சர்.
அது தெரியும்டா, என்ன பொருளடா போடுறாங்க?
அப்படி கேளுங்க டீச்சர். அரிசி, சக்கரை, பருப்பு இதெல்லாம் போடுறாங்க.
உளுந்து போடுறாங்களா?
இல்ல டீச்சர், உட்கார்ந்து தான் போடுறாங்க.
கடவுளே.
ஆமா, கடவுள தான் டீச்சர் போடுறாங்க.
டேய், ஏன்டா ஸ்டாண்ட் அப் காமெடி பண்ணி என்ன
குடிக்க மாட்டேன்னே, நீ என்ன பண்ணுவ?
ஏய், அடிச்சனா முப்பத்தி ரெண்டு பல்லு கழண்டு டம்ளர்ல விழுந்துரும். குரா.
என்னங்க சக்கரை டப்பால நூறு ரூபா காசு வச்சிருந்தேன், எங்கங்க?
நான் தான் எடுத்தேன்.
யோ, இன்னொரு வாட்டி என் காசு மேல கையை வைக்கிற வேலை வச்சுக்கிட்டு மரியாதை கெட்டுரும்.
என்ன ஏதோ அவ வேலைக்கு போய் சம்பாரிச்ச பணம் மாதிரி சொல்றா? ஆஹா, இதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு வந்து இவள்கிட்ட பத்து பைசா கொடுக்க கூடாது.
ஹே கூகுள், நெருப்பு இல்லாம சமைக்கிறது எப்படி?
ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளவும்.
ஆஹா, கரண்ட் அடுப்புல வைக்கணுமா?
இல்ல, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போய் நாலு வீட்ல வாங்கி தின்னுட்டு தூங்குடி நாசமா போனவளே. சாமி, எனக்கு உடம்பு சரியா போகணும், ஸ்கூலுக்கு போகணும்.
திவி, சாமி கிட்ட எனக்கு நல்ல புத்திய கொடுக்கணும்னு வேண்டிக்கப்பா.
அம்மாவுக்கு நல்லா புத்திய கொடு.
எங்க வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
ஏன் வீட்டு வேலை எல்லாம் உன் பொண்டாட்டி பார்க்க மாட்டாளா?
பாப்பா.
என்ன பாப்பா?
நான் துணி துவைப்பேன், அவ பாப்பா.
சரி.
நான் பாத்திரம் விளக்குவேன், அவ பாப்பா.
சரி.
நான் சமைப்பேன், அவ பாப்பா.
சரி.
ஏங்க, இந்த சேலையில நான் எப்படி இருக்கேன்?
அழகா இருக்க புள்ள.
அப்படின்னா என்னை பார்த்து ஒரு கவிதை சொல்லுங்களேன்.
அன்பே, ஆறு உயிரே, அரளி வதையே, கள்ளிப்பாலே, என்னை கொல்ல வந்த கொலகாரியே.
போதும், இதுக்கு மேல உன்கிட்ட வந்து நான் கவிதைன்னு கேட்டேன்னு வச்சுக்கவேன், உன் செருப்ப கழட்டி என்னை அடி.
ஏங்க, இதுதான் என் புது ஃப்ரெண்டு.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். உன் பேர் என்னம்மா?
டோரா.
Bathroom Dora, bedroom Dora?
ஆபத்துல உதவுறவன் தான் உண்மையான நண்பன் சொல்லுவாங்க. அதெல்லாம் சுத்த பொய்யுங்க. ஏன்னா ஆபத்து வரதே இந்த நாயால தான்.
ஹலோ
ஹலோ, யாரு?
நான் விக்கி பேசுறேன்.
தண்ணி குடிச்சிட்டு பேசுங்க ப்ரோ.
ஏங்க, உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த பயங்கரமான பேய் படம் எதுங்க?
நம்ம கல்யாண படம் தான்.
ஏங்க, உங்க அம்மாவுக்கு வர தீபாவளிக்கு கால் பவுன்ல தோடு எடுத்து தரலான்னு இருக்கேங்க.
அப்படியா? உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்ல. சரி, உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் வாங்கி தரேன்.
எனக்கு ஒரு அஞ்சு பவுன்ல நெக்லஸ் மட்டும் வாங்கி தாங்களேன்.
ஏய், என்ன எது சொன்னா எதுக்கு பேசிட்டு இருக்க?
யோ, நீலாம் ஒரு ஆம்பளையா பொம்பளை போட்டு இப்படி அடிக்கிற? நீலாம் ஒரு ஆம்பளையா பொம்பளை கிட்ட இப்படி அடி வாங்குற?
அக்கா, மணி பத்தாச்சு, வாக்கா தூங்கலாம்.
நான் வர முடியாது. என்னை விட்டு ரெண்டு பேரும் பிரியாணி சாப்பிட்டீங்கல்ல?
ஏய், நீ வேணான்னு சொன்னால தான் நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்.
ஆ, வேணாம்னு சொன்னா உடனே சாப்பிட்டு காலி பண்ணிடுவீங்களா?
ஏய், இப்போ நீ வர முடியுமா முடியாதா?
முடியாது, நீங்க மட்டும் போய் தூங்குங்க.
எங்கடா போற?
மீன் பிடிக்க.
இருடா, நானும் வரேன். இவளுக்கு தலையில உள்ள பேனையே பிடிக்க தெரியாது, மீனை எப்படா பிடிக்க போறா?
உன்னை வந்து வச்சுக்கிறேன்டா. யோ, வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வை.
ஆரஞ்சு சொல்லுங்க.
ஏய், நீயே தப்பு தப்பா எழுதி வச்சுக்கிறா, அத பாரு நான் சொல்லணுமா?
இதுல என்னடா தப்பு இருக்கு?
ஆப்பிளுக்கு முதல்ல எழுத்து ஏன்னா ஆரஞ்சுக்கு ஏ தானே வரணும். ஓ போட்டா அது ஆரஞ்சு தானே.
அண்ணா, இந்த மொபைலுக்கு டெம்பர் கிளாஸ் எவ்வளோ வரும்?
டெம்பர் கிளாஸ் நூறு ரூபாயில இருக்கு, முந்நூறு ரூபாயில இருக்கு. உனக்கு எவ்வளோ இல்லம்மா ஓட்டணும்?
முந்நூறுவால ஓட்டினா தான் நல்லா இருக்கும்லண்ணா.
ஆமாம்மா, முந்நூறுவாயில ஓட்டினா தான் நல்லா இருக்கும். Original gorilla temper glass.
சரி, நீங்க நூறுரூவாலே ஓட்டிடுங்க.
எவ்வளவு
உங்க அப்பா தான் உனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு.
எங்க அப்பா ஆயிரம் சொல்லுவாயா, உனக்கு எங்கயா போச்சு புத்தி? நாம கறிக்கட்ட மாதிரி இருக்கிறோமே, அந்த பொண்ணு செக்க செவேல்னு இருக்கிறாளே, நாம படிக்காத முட்டாளாச்சே, அந்த பொண்ணு எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிச்சவளாச்சே, ஒரு நாளாவது நீ யோசனை பண்ணி பாத்திருப்பியா? பொண்ணு கிடைச்சா போதுன்னு உள்ள புந்துட்டியே.
ஆமா, உன் புருஷன் எங்க? ஆளையே பார்க்க முடியல.
எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டை, அதனாலதான் அவரை இப்ப தோட்டத்துல வச்சிருக்கேன்.
நான் இப்பதானே தோட்டத்துல இருந்து வரேன், ஆளை காணுமே.
தோண்டி பாருங்க, உள்ளதான் படுத்திருப்பாரு.
டேய், நான் சொன்ன மாதிரி போட்டோ எடு.
ஓகேண்ணே. அண்ணே, உங்க போன்ல கிளாரிட்டி மொக்கையா இருக்குண்ணே.
மொக்கையா இருக்கா?
ஆமாண்ணே. என் போன்ல உங்களை போட்டோ எடுக்கட்டுமாண்ணே?
உன் போனா? என்ன போன்ரா?
ஐபோன்.
ஏம்பல, குடிக்கிறது ஒரு டம்ளர் பால் கொண்டு வா.
யோ, நீ தான் பாலே குடிக்க மாட்டியே, இன்னைக்கு என்ன புதுசா கேக்குற?
பால் குடிச்சா கிட்னிக்கு நல்லதான்.
யார் சொன்னா?
அட, சரக்கு கிடைக்கலப்ல, அதான் நானே சொல்லிக்கிட்டேன்.
உங்களை கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு செவனேன்னு ஒரு கழுதையை கட்டியிருக்கலாம்.
நீ சொல்லிட்டு இருக்கிற, அதை நான் எப்பயோ செஞ்சுட்டேன்.
ஆ, தலை வலிக்குதுங்க. டீ போட்டீங்களா இல்லையா?
கொஞ்சம் பொறுத்துக்க தாயி, தோ போட்டுக்கிட்டே இருக்கேன். போட்டுருவேன், இப்ப போட்டுருவேன்.
ஓ, பொறுக்க முடியலங்க. டீ சீக்கிரம் போடுங்க.
போட்டுறேம்மா, போட்டுறேன். தோ உடனே போட்டுறேன்.
பல்ல காட்டாதடா, பால் என்னாச்சுன்னு பாரு.
சரி சரி சரி.
தண்ணிய கூட சிக்கனமா பயன்படுத்தினா அது பெண்கள்.
தண்ணியை சிக்கனமா பயன்படுத்தினா பெண்கள்.
ஆமா.
தண்ணியை சிக்கனோட பயன்படுத்தினா ஆண்கள்.
ஏங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
என்ன சொன்ன?
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு.
மறுக்கா சொல்லு.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன்.
நீ சொல்றது பொய்யா இருந்தாலும் காதுல கேட்கறதுக்கு இதமா இருக்கு தெரியுமா?
பூக்கடையில பூவெல்லாம் தீர்ந்து போச்சு. இது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க?
Cauliflower sir.